நகைகள்லாம் சேதாரம்னு சொல்லிட்டு இப்படி தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா?
Thank you so much sir. பில்லை செக் பண்ணீங்க, பொருளை செக் பண்ணீங்க,
எல்லாம் சரிதான். பில்லு ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு.
என்ன சார் ஸ்கேம்?
சேதாரம்னு என்கிட்ட காசு வாங்குறீங்க, என்னோட சேதாரம் எங்க?
உங்களுக்கு மட்டும் இந்த டவுட் இல்லை சார். நகை வாங்கும்போது எல்லாருக்கும் இந்த டவுட் இருக்குது. அதை பற்றின வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நகை செய்யும் போது சேதாரம் ஆகும். அந்த சேதாரத்தை மறுபடியும் மெல்ட் பண்ணி நகை தான் செய்வாங்க. As per government norms and international ஸ்டாண்டர்ட்ஸில் twenty two carat, twenty one carat, eighteen carat, fourteen கேரட்டில் jewellery make பண்ணலாம். நம்ம இந்தியாவில் கஸ்டமர் ப்ரிஃபர் பண்ணுறது mostly twenty two carat jewellery தான். டுவெண்ட்டி டூ கேரட்டில் ninety one point six percentage gold இருக்கும். பேலன்ஸ் காப்பர் ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் ஷாப்பில் பார்க்குற rate twenty two carat raw gold rate. ரெண்டு கிராமில் ஒரு மோதிரம் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெண்டு கிராமுக்கு காசு கொடுத்தா மட்டும் போதாது. இதுக்கு மேலே நீங்கள் extra wastage or making charge கண்டிப்பாக கொடுக்கணும். சிம்பிளாக ஒரு ரிங் மேக் பண்ணுறதுக்கு ஆசாரிக்கோ இல்லை மேனுஃபேக்சருக்கோ சேதாரம் அல்லது செய்கூலி கொடுக்கணும். டிபெண்ட்ஸ் ஆன் the design. கிராமுக்கு ஐம்பது மில்லிலேருந்து நூறு மில்லி வரைக்கும் கேட்பாங்க. அப்புறம் விற்பனை பண்ணுறவங்களுக்கு ஒரு லாபம். நீங்கள் கேட்கலாம், சேதாரத்துக்கு காசு வாங்குறீங்க, அந்த சேதாரத்தையே எங்ககிட்ட திருப்பி தர மாட்டீங்கன்னு. எந்த பொருள் வாங்கினாலும் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்னு கண்டிப்பாக இருக்கும். கோல்டு காயின் வாங்கினா கூட மேக்கிங் சார்ஜ் கண்டிப்பாக இருக்கும். பிரிண்டிங் ஒர்க் இருக்குது, பாலிஷிங் ஒர்க் இருக்குது. எக்ஸாம்பிள், இரநூறு கிராம் இருக்கிற இந்த குத்து விளக்கை செய்கிறதுக்கு இரநூறு கிராம் வெள்ளி மட்டும் போதுமா? இந்த இரநூறு கிராம் வெள்ளியை வச்சு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறது ஃபஸ்ட்டு இந்த டை மேக் பண்ணுவாங்க. இந்த டை மேக் பண்ணி ஒருத்தவங்க அதை செய்வாங்க. அதை செஞ்சு கட்டிங் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, டிசைனிங் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, பாலிஷிங் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இது எல்லா ஒருத்தையோட காஸ்ட்டும் உங்களுக்கு எதில் வரும்? இதை சேல் பண்ணும்போது அதை வாங்க போகிறவங்களுக்கு தான் அதோட காஸ்ட் வரும். சேதாரம்ங்கிறது எங்கேயும் வேஸ்ட்டாக போகிறது கிடையாது. அது ஒரு நகையை மேக் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற ஒரு கூலி தான். அதனால் என் சேதாரம் எங்கே போச்சுன்னு நீங்கள் கேட்கக்கூடாது.
என் கிணற காணாங்க.
நீங்கள் கொடுக்குற சேதாரம் தான் ஒரு நகையை செய்கிறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் ஊதியமாக போகுது. ஃபைனலி சேல்ஸ்க்கு வரும்போது அந்த சேதாரம் செய்கூலியை மேனுஃபேக்சரிங் காஸ்ட்னு தான் சொல்லணும். ஃபாரின் கண்ட்ரீஸில் மேக்கிங் சார்ஜ்னு சொல்லுவாங்க. நம்ம பழம வார்த்தையில் சேதாரம்னு சொல்ல ஆரம்பித்தோம், செய்கூலின்னு சொல்ல ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக செய்கூலிங்கிற வார்த்தை காணாமல் போகக்கூடாது, சேதாரம்ங்கிற வார்த்தை தான் காணாமல் போகணும். அதனால் இனிமேல் நகை வாங்கும்போது சேதாரம்னு சொல்லாதீங்க, செய்கூலின்னு சொல்லுங்கள். அந்த செய்கூலி நம்ம நாச்சியா ஜுவல்லரியில் மார்க்கெட்லேயே லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடையில் டூ பாயிண்ட் நைன் பர்சன்ட் முதல் டென் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வரை மட்டும்தான் செய்கூலி.